இப்ப உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் கிடைச்சிட்டால் செட்டப் செங்கல் வராயேரு சார் யாரு கிடையாது ஆஹ் அரவிந்தன் அப்படி போடு அரவிந்தனா அரவிந்தன் செட்டப் செங்கல் வர்றாயே அரவிந்தன் செட்டப் செங்கல் வர்றாயே சரி நீ வைக்கிற ஐஸ்ல இந்த ஐஸே கரஞ்சற போகுது ஐயோ கூடவே கூடாது அந்த ஐஸ் கரையிறதா இந்த ஐஸ் பாக்கவே கூடாது வேற அரவிந்தன் இல்ல

இன்னைக்கு சீக்கிரம் எந்தமா துர் ரம் கட்டல எவண்டா படுத்திருக்கிறது கலங்காரா யாருனு கேக்குறேன்ல காதல வேலை அவள் ஜாரியோ

அவடம் இன்னும் திமுக சரிதான் சரி பண்ணி தரவா என்ன சரி பண்றியா நிறைய இருக்கு நான் என்ன சொல்றேன்னா இப்படி கும்மி அடிக்கிறத விட ஒரு பத்தே நாளில் உங்களை ஆக்கி காட்டுறேன்

நீ என்ற இளம் அழக வாரி வரை கதற்கதற்கழித்த ஐம்பத்தி மூணு வயது கிழவைகள் போலீசில் சரண் உசிலம்பட்டி கொலை வழக்கில் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாம போனதுனால எஸ்ஐ சோமு தற்கொலை செய்துக்கிட்டு தலைவச்சு பெரிய கதை

பக்காளி வெட்ட சொன்னா வெட்டறதுக்கும் ஆளை தூக்க சொன்னா தூக்குறதுக்கும் ஆளை தூக்கிட்டு போய் க்ளோஸ் பண்றதுக்கும் ஆள் இருக்கிறப்ப ஏகப்பட்ட தாதாக்கள் இருக்கிறப்ப இந்த சிங்கிள் தாதாவால என்ன செய்ய முடியும் சொல்லி தொலையேன்டா வந்தான்டா வரிக்க ரொட்டி சார் அம்மாவுக்கு இப்ப எப்படி இருக்கு கடவுளோட புண்ணியத்தாலையும் நீங்க பண்ண ஹெல்ப்னாலையும் அம்மா இப்ப நல்லா இருக்காங்க சார் ஐயோ சாரு சாருன்னு என்ன இப்படி பிரிச்சு பேசுற ஆத்து நிறைய அது தாயும் புத்தி காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அந்த பார்ல சார் சார்ந்து சாம்பாரா இருக்கிற குடிக்காத பசுக்களை எல்லாம் கூட்டு கூட்டு சொந்த அப்பனையே சார்ந்து தான் கூப்பிடுறான் என்ன குடும்பம் அரவிந்தன் சார் இது